எனக்கு எய்தாக்கில் இருக்கக்கூடிய என் பங்காளி, எய்தாக்கில் இருக்கவன் என் பங்காளி, எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர், அவங்களுக்கு எதிராக போர் பண்ணி ஜெயிச்சு எனக்கு இந்த நாடு வேணுமான்னு கையில எடுத்த அம்பையும் வில்லையும் கீழே போடுறான் அர்ஜுனன்.
ஆ ஆ ம் ஆ உண்மைதான் உண்மைதான். ஆ
பக்கத்தில் இருக்கவன் யாரு? தேரோட்டி யாரு?
கிருஷ்ணரு.
கூட இருக்கிறவன் யாரு?
கடவுள்.
அந்த கடவுளே கூட இருக்கான்.
ஆ ஆ
ஆனாலும் தர்க்கம் பண்றான் அர்ஜுனன், தர்க்கம் பண்றான்.
ம் ம்
எப்படி அவங்கள நான் கொல்லுவேன்? அதுக்கு விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் சமாதானமானதுக்கு அப்புறம் தான் அவன் வில்லையும் அம்பையும் கையில எடுக்கிறான். அப்படின்னா கடவுள் சொன்ன உடனே கேட்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய மதம் நம்ம மதம்.
ம் சூப்பர்.
அங்கம் புழுதி பட அறிவாளி நெய் பூசி பங்கம் படவிரண்டு கால் பரப்பி சங்கதனை கீர் கீரென அறுக்கும் நக்கீரனோ என் கவியை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன்.
ம் ம்
சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வேன் அரணே, உன் போல் இறந்துண்டு வா உன் மாதிரி பிச்சை எடுத்து வாழ மாட்டேன்னு யாரை பார்த்து கேட்டான்?
ஆ சங்கரனுக்கு ஏது குலம்? ம் ஆ இறந்துண்டு வாழோம். கடவுளை பார்த்து.
சிவபெருமானை பார்த்து கேட்டான். யாரு? சாதாரண மனுஷன்.
ஆ
தெய்வமே வந்து நின்னாலும் நீ சொல்றதை அப்படியே ஏத்துக்கிறங்கிற அவசியம் எனக்கு கிடையாது.
ஆ ஆ ஆ குற்றமே நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நீயே பண்ணாலும் அது குற்றம் குற்றம் தான் சொல்லக்கூடிய எப்பேற்பட்ட உயர்ந்த சித்தாந்தங்களை நமக்கு வழங்கி இருக்கிறது. இந்த பெருமைகளை உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கடத்துங்கள்.
Super super. ஆ ம்.